Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான வாழைக்காய் வச்சு ஒரு சுக்கா மாதிரி, நம்ம சிக்கன் சுக்கா மட்டன் சுக்காலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா காரசாரமாக, அதுவும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வாழைக்காய் வாங்கிட்டு அது வந்து 3 வாழைக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். கையில் வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து இந்த பிசு பிசுப்புன்னு இந்த வாழைக்காய் மேலே உள்ள அந்த இதெல்லாம் நம்மளுக்கு படாமல் இருக்கும். அதனால 3 வாழைக்காய் வந்து மேலேயும் கீழேயும் எல்லாம் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா சீச்சிக்கலாம். சீச்சிட்டு இது மாதிரி சென்டரில் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பவுல் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி எல்லாம் வந்து வாழைக்காவையும் கட் பண்ணியாச்சு, தண்ணியில் போட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, அதோட 2 பச்சை மிளகா, அதோட ஒரு தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிடலாம். அதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போது என்ன செய்யலாம்னா, இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் வந்து எண்ணெயை சூடாக்கிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து நம்ம வந்து வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியிலேருந்து தண்ணியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக வந்து இந்த வாழைக்காவை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 100 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 80லேருந்து 90% வெந்தால் போதும். ரொம்ப ஓவர் குக் வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ திறந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த நைஃப் வச்சு இல்லாட்டிக்கு இது வச்சு ஸ்பூன் வச்சு இப்படி கட் பண்ணி பார்த்தோம்னா ஓரளவுக்கு வெந்திருக்கும் அது. இப்போ நம்மளுக்கு தண்ணி வந்து கீழே தூர போட வேண்டாம். ஸோ தண்ணி அதை அப்சர்வ் பண்ணட்டும் ஃபுல்லாக அந்த வாழைக்காலாம். வாழைக்கால நிறைய நன்மைகள் இருக்குது. வாழைக்கால வைட்டமின் சி இருக்குது. ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வாழைக்காய் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளில் சேர்த்துக்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். வேறு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதோட வெங்காயம், இதெல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இது சட்டுன்னு ஆயிருங்க. நம்ம இந்த சைடு வந்து சாதம் குழம்பு வச்சுட்டு இந்த சைடு இந்த ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு, சுக்கா செய்கிறதுக்கு. இப்போ நம்மளுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் கலர் ஆகிற வரைக்கும் இப்போ என்ன செய்யலாம்னா, அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சைடு என்ன செய்யலான்னு பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 மிளகு, ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 பல்லு பூண்டு பற்கள் தோலோட, இதை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி உரமாக எடுத்து வச்சுக்கோங்க.
இது மாதிரி சேர்த்து செய்யணும்னா சூப்பராக இருக்கும் பொடியாக அரைச்சி போடுறதை விட. அதோட வந்து இப்போ நம்மளுக்கு கலர் வந்து வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதோட இப்போ நம்ம இந்த தக்காளி ஒரு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா சேர்ந்து ஒன்றா வதங்கட்டும். இப்போ தக்காளி கொஞ்சம் வெந்துட்ட பின்னாடி இது காரத்துக்கு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து காரப்பொடி, வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டேன். வெறும் காரப்பொடியும் சேர்த்துட்டு இப்போ வந்து கரம் மசாலா தூள் வீட்டில் இருந்துச்சுன்னா கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கிட்டேன். காரப்பொடி ஒரு 3/4 டீஸ்பூன், கரம் மசாலா பொடி ஒரு 3/4 டீஸ்பூனையும் சேர்த்தாச்சு. அதோட வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு அந்த பச்சை வாடை, மசாலாவோட பச்சை வாடை போகட்டும். இதை நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, கொஞ்சம் இது வந்து நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த மசாலாவுக்கு இந்த கொஞ்சோண்டு உப்பு பார்த்து போட்டுட்டு மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டுட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரா ஸ்மெல்லாம் போயிட்ட பின்னாடி இப்போ இந்த நம்ம வாழைக்காவை நம்ம நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்ட பின்னாடி நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா நல்லா எல்லாம் அந்த மசாலா எல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த வாழைக்கால கோட்டாயிரும். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், தக்காளி, காரம் எல்லாம், உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து இப்போ இந்த வாழைக்கால சூப்பராக கோட்டாயிருச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். அதோட நம்மளுக்கு வந்து நல்லா வந்து மூடி போட்டு நல்லா வந்து எடுத்தாச்சு. இதோட வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கணும்னா சுவையான வாழைக்காய் ரோஸ்ட், வாழைக்காய் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து அசத்துங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.